இந்த புத்தகத்தை விடவும் எங்கள் நட்பு மதிப்பு வாய்ந்தது, அல்லது எங்கள் புத்தகத்தை போல இந்த புத்தகம் எங்கள் நட்பு உயர்ந்தது. இன்னும் சொல்ல போனால் அவர் என்னை எழுத வைத்தவர். அவர் ஒரு பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தபோது என்னை ஒரு சிறுகதை எழுத வைத்தவர். என்னை அவரை விட நான் கொஞ்சம் உயரம், ஆனால் என்னை எழுத வைத்ததால் அவன் பெரியவன். அந்த பெரியவனின் புத்தகத்தை, பெரியவனை வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாசிப்புக்கு பிறகு மீண்டும் சுந்தரபுத்தனோடு உரையாடுவேன், பேசுவேன். இன்னும் நிறைய புத்தகங்களோடு அவர் எழுத வேண்டும் என்று, சிறந்த புத்தகங்களை, நிறைய இல்லை, இன்னும் சிறந்த புத்தகங்களை எழுத வேண்டும் என்று உங்கள் அனைவர் சார்பிலும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுந்தரபுத்தன் எனக்கு பயந்து கொண்டு இந்த நாவலை எழுதியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் காவிரி கரையோர நகரங்கள் மாயவரம், கும்பகோணம், சீர்காழி, சிதம்பரம், இது எல்லாத்தையும் பேசுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. இந்த திருவாரூருக்கும் தஞ்சாவூருக்கும் இடைப்பட்ட இடம் இருக்கு பாருங்க, கொரடாச்சேரி, பேராவூரணி, நீடாமங்கலம். இதை பற்றி தமிழில் வந்துருக்கிறதெல்லாம் மோசமான தகவல்களாக தான் இருக்கும், அரசியல் தகவல்களாக. அதனால் இவருடைய ஊர் கண் கொடுத்த வணிகம் என்பதுதான் இவருடைய கிராமம். அந்த கண் கொடுத்த வணிகத்தினுடைய ஊரை வச்சு அந்த கலாச்சார பதிவுகளாக ஒரு புத்தகம் எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதற்கு முன்னாடி அவங்க அப்பா திருச்செங்கோலில் நடராஜன், என் பேர் தான் அவருக்கும். அவர் வந்து பத்திரிகை ஆசிரியராக ரிப்போர்ட்டராக இருந்தவர். பெரியார் திடலுக்கு 1 ரூபாய் நன்கொடை கொடுத்தவர். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு விருதும் கொடுத்தாங்க, பெரியார் விருது. அதனால அவங்க அப்பாவை என்ட்ரி பண்ணி எழுதுங்க, அது ஒரு, ஏன்னா 80 வருஷம் தஞ்சாவூர் பாலிடிக்ஸுங்கிறது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதோ எழுதிறேன் எழுதிறேன் பாரு, தப்பிச்சிருவாரு. மானா பாஸ்கரன் அதே தான், திருவாரூரில் ஆரூரில் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன்னா 3 வருஷமா நான் திருவாரூரை பத்தி எழுதுறேன்றாரு. காணோம். இந்திரன் சார் அப்படிதான். இவர் 5 வருஷம் ப்ராஜெக்ட். நான் அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இந்த பெரியவன் புத்தகத்தை இப்பதான் எடுத்து இப்போ 2 பக்கம் படிச்சுட்டேன். அதுல இந்த 2 பக்கமும் அழகான பதிவுகள் இருக்கு. மடையான்கிற பறவையை சொல்றார். அந்த மடையான்கிற பறவை தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய கிராமத்தில் இருப்பவர்களுக்கே தெரிந்த பறவை அது, மடையான் பறவை. அதை விட எனக்கு சந்தோஷம் அளிக்கிற விஷயம் என்னன்னா, முதல் பக்கத்திலேயே மாயவரத்துக்கார பையன் TR ராஜேந்திரனுடைய படத்தை பற்றி ஆரம்பிச்சிருக்கார். முதல் வரியிலேயே, முதல் பேராவிலேயே ஒருதலை ராகம் படம் ஓடிக்கொண்டிருந்தது 1980களில். இந்த மாயவரத்து பையன் TR அப்படின்னு டி ராஜேந்தர் இருக்கார்ல இயக்குனர், எனக்கு காலேஜில் 2 வருஷம் சீனியர். அதனால அந்த காலத்தையும் இடத்தையும் ஒரு நாவலுக்கு தேவையான டைம் அண்ட் ஸ்பேஸ்னு சொல்லுவாங்களே, ரெண்டுமே ரெண்டாவது பக்கத்தில் உள்ளார நுழைஞ்சிருது. அதனால் இது ஒரு சிறப்பான நாவலாக நிச்சயமாக இருக்கும் என்று இந்த 2 பக்கத்தை வச்சு கொண்டு சொல்கிறேன்.